Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோட குட்டி கிச்சன் டூர் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குட்டி கிச்சன்னா ரொம்ப குட்டி கிச்சன் பார்த்துக்கோங்க என்னோடது. வாங்க பார்க்கலாம் என்னெல்லாம் வச்சுருக்கேன் கிச்சன்லன்னு. அங்கே வந்து செல்ஃபெல்லாம் கிச்சனில் எதுவும் கிடையாது. செல்ஃபெல்லாம் இல்லைன்றனால அங்கே வந்து ஒரு ஸ்டாண்டு ஒன்று ஆர்ட்ரு பண்ணி ஆர்ட்ரு பண்ணி தான் வாங்கினேன். அந்த ஸ்டாண்ட் ஒன்று வச்சு அதில் வந்து இந்த மசாலா ஐட்டம் அந்த மாதிரி இதெல்லாம் அதில் வச்சுக்கிட்டு இருக்கேன். கீழே பார்த்தீங்கன்னா ஒன்று உப்பு ஜாடி, ஒன்று ஜீனி இருக்குது அதில். அப்புறம் அங்கிட்டு பக்கத்தில் ஒரு ஸ்பூன் ஸ்டாண்டும் ரெண்டு ஆயில் பக் கிளாஸும் இருக்குது. அப்புறம் இது பார்த்திங்கன்னா அஞ்சரை பெட்டி, அப்புறம் அடுப்பு. பெருசாக ஒன்றும் இல்லை பார்த்துங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு பார்த்திங்கன்னா நல்லா இது அடுப்புக்கு மேலே பார்த்திங்கன்னா ஜன்னல் இருக்குது, நல்லா வேடிக்கை பார்த்துக்கிட்டே சமைக்கலாம் பார்த்துக்கோங்க. அப்புறம் ரெண்டு இது குடத்தில் தண்ணி வச்சுருக்கேன். மேக்ஸிமம் பிளாஸ்டிக்கை அவாய்ட் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். பார்க்கலாம் முடிஞ்ச வரைக்கும் பிளாஸ்டிக் இல்லை இப்போ என்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவாய்ட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே சிங்க்கு நான் எதுவும் இதுக்காக நீட் பண்ணியெல்லாம் எடுக்கலை, இருந்ததை அப்படியே தான் வச்சு எடுத்திருக்கேன். சிங்க்கில் கொஞ்சோண்டு பாத்திரம் கிடக்கு கழுவுறதுக்கு. அப்புறம் இங்கே சைடில் பார்த்திங்கன்னா நம்மளோட ஃப்ரிட்ஜு. அப்புறம் வேறு என்ன இருக்குது? அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ஸ்டாண்ட் வாங்கி வச்சுருக்கேன். அந்த ஸ்டாண்டு கூட இப்போ தான் வாங்கினேன், ஒரு ரெண்டு மாதத்துக்கிட்ட இருக்கும் இப்போ தான் வாங்கினேன். அதுவும் ஆன்லைனில் ஆர்ட்ரு பண்ணி தான் வாங்கினேன். என்னோடய குட்டி கிச்சன் எப்படி இருக்குன்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு வருஷமாக எங்கள் வீட்டில் வந்து கிச்சன் கிடையாது. ஹால்லே தான் ஒரு பெஞ்சை போட்டு அதில் தான் சமைச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ தான் ஒரு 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 வருஷமாக தான் இந்த கிச்சனை வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இது கீழே பார்த்தீங்கன்னா சிலிண்டர், இது பார்த்தீங்கன்னா அரிசி வாளி, அப்புறம் இது பாத்திரம், இது பார்த்தீங்கன்னா ஒன்று தேங்காய் துருவி, ஒன்று அருவாமனை, அப்புறம் இங்கே கொஞ்சம் தக்காளி வெங்காயம் அந்த இதெல்லாம் இருக்குது அதில். அவ்வளோதான் பார்த்துக்குங்க. பெருசாக சொல்லிக்கிற அளவுக்குலாம் நம்ம கிச்சனில் ஒன்றும் இருக்காது. நல்லா பார்த்துக்கோங்க எப்படி இருக்குது என்னோடய கிச்சன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன். யாரும் லைக் பண்ணவும் காணும், சப்ஸ்கிரைப் பண்ணவும் காணும். பார்ப்போம் இந்த வீடியோவிலாச்சும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களான்னு. Thank you.